பிறப்பிலேயே தெய்வ கடாட்சம் தெய்வ அம்சம் நிறைந்திருக்கக்கூடிய ராசி எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்களை சொல்லலாங்க. பெரும்பாலுமே கடவுள் மேல நம்பிக்கைங்கிறது உங்களுக்கு உண்டு. அப்படி உங்களுக்கு இல்லைனாலுமே வாழ்க்கையில தன்னான இந்த கடவுள் சார்ந்த விருப்பங்கிறது உங்களுக்கு வந்துடும். அது எப்பயுமே இருக்கக்கூடிய வாய்ப்புண்டு. பெரும்பாலும் வாழ்க்கையில பொறுத்த வரைக்குமே நீங்க சும்மா இருந்தா கூட இந்த ஆன்மீகம், சித்தர் சம்பந்தப்பட்ட விஷயம், இந்த ஆன்மீக சம்பந்தப்பட்ட பயணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே இந்த ராசிக்காரங்களுக்கு அதிகமா இருக்கும்னு சொல்லலாங்க. அதே மாதிரி உங்களுடைய குண அமைப்பு அப்படிதான். இர ஒரு இலகுன மனசுக்கு சொந்தக்காரங்க. நீர் ராசி இருக்கிறதால இலகுன மனசுங்கிறது உங்களுக்கு அமைஞ்சிரும். மற்றவங்க கஷ்டத்தை பார்த்தா அவங்களால தாங்க முடியாது. அது தனக்கே நேர்ந்த மாதிரி கவலைப்படக்கூடியவங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி வேலைன்னு வந்தாலும் அப்படிதான். எல்லார விடவும் இவங்க ஒரு சிறப்பானவங்க தான். எந்த விஷயத்துக்குமே பார்க்க பயந்த மாதிரி இருந்தாலுமே ஒரு பிரச்சனை ஒரு விஷயம்னா அதுக்கு மாற்று கருத்து மாற்று திரு தீர்வு வச்சிருக்கக்கூடியங்கன்னு கேட்டீங்கன்னா இந்த ராசிக்காரங்களா சொல்லலாங்க. பெரும்பாலும் இந்த காலகட்டங்களில் இந்த ராசிக்காரங்க ஏகப்பட்ட மனவேதனை அவமானங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை தான் வாழ்ந்துட்டே இருக்கிறீங்க. அடிக்கடி தேவையில்லாம உங்களை சீண்டிட்டே இருக்கிறாங்க. தேவையில்லாத பழிச்சொல்லுக்கு உங்க மேல நீங்க ஆளாகக்கூடிய ஒரு சூழ்நிலை தான் இந்த நேரம் இருந்துட்டு வரீங்க. சொந்த பந்த வகையிலும் சரி, உறவு வகையிலும் சரி, நிறைய ஏமாற்றம் தாங்க இந்த வரைக்கும் உங்களுக்கு கிடைச்சிருக்குது. நிறைய கஷ்டங்களை தான் சந்திச்சிருக்கிறீங்க. வாழ்க்கை முழுவதுமே இப்படியே போயிருமாங்கிற ஒரு ஏக்கம் தான் பெரும்பாலும் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு. தேவையில்லாத விஷயத்துல பெரிய அளவுல பிரச்சனை, வாக்குவாதம், சண்டை இதெல்லாமே வந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். அப்படி பாக்குறப்ப இனி வரக்கூடிய நாட்களாவது மீன ராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குமாங்கிறதா உங்களுடைய ஏக்கமாக இருந்துட்டு வருது. எவ்வளவுதான் பாடுபட்டாலும், எவ்வளவு நேரம் தான் இந்த நேரம் உழைச்சாலும், குடும்பத்துல இருக்கட்டும், வீட்லயா இருக்கட்டும், வெளியிலயா இருக்கட்டும், இந்த நேரம் சண்டையாவே இருக்குது, சச்சரவாவே இருக்குது, கடன் பிரச்சனை நாளுக்கு நாள் அதிகமா இருக்குன்னு நினைக்கக்கூடியவங்களுக்கு ஒரு அற்புதமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புன்னு சொல்லலாங்க. பிழைப்புங்கிறது இந்த நேரம் நல்லபடியா நடக்கும். இந்த நேரம் கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நல்ல மாற்றம் தான். ஒரு தனிப்பட்ட ஒரு அடையாளம் மிக்க நபரா நீங்க மாற போறீங்கன்னு சொல்லலாங்க. கடன் பிரச்சனையிலுமே இந்த நேரம் உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அந்த வகையில மீன ராசி அன்பர்கள் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்க, எந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே எந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். மீன ராசி அன்பர்களுக்கு நிறைய பேருக்கு இந்த வேண்டுதல் உங்க குலதெய்வ கோவில வேண்டுதல் இருந்தா முதல் வழியே உங்க குலதெய்வ கோவில்ல வேண்டுதலை நிறைவேற்ற பாருங்க. குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து செய்ய பாருங்க. இந்த நேரம் உங்களுக்கு குலதெய்வத்தோட அனுகிரகங்கிறது நிறைஞ்சிருக்குது. குலதெய்வம் ஒண்ணு இந்த நேரம் உங்களுக்கு கூடவே இருக்கிறதுனாலதான் பல பிரச்சனைங்கிறது உங்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு மன ரீதியான போராட்டத்தை இருந்தாலும் கூடவே இருந்து உங்களை காக்கக்கூடிய ஒரே தெய்வம், பல பிரச்சனைகள் நிவாரணம் தரக்கூடிய தெய்வம் உங்க குலதெய்வம். அதை நீங்க உணர்ந்துட்டா இந்த நேரம் சிறப்பா இருக்குதுங்க.
வரக்கூடிய நாட்களில் பொறுத்த வரைக்குமே உங்க ராசிநாதனுடைய குரு பகவானுடைய அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்க எந்த முயற்சி செஞ்சாலும் வெற்றி அவர் ஏற்படுத்தி தருவார். ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும், நல்ல சந்தர்ப்பம் தேடி வரும். சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருந்தா தீரும். அதனாலதான் இந்த நேரத்துல இந்த சொத்து ரீதியா நீங்க முயற்சி செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சிறப்பு தாங்க. வம்பு வழக்கு மாதிரியான விஷயங்களை வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய பேருக்கு பொறுத்த வரைக்குமே கோவில் வேண்டுதல் வச்சிருப்பீங்க, அது நிறைவேறாம இருந்திருக்கும். அவங்க எல்லாமே நிறைவேற்ற முயற்சி செய்யலாம், கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்ப வாழ்க்கையிலுமே கருத்து வேறுபாடுங்கிறது இல்லைங்க. வேலையிலையும் சிறப்பா இருக்குது. இந்த நேரம் புதன் பகவானுடைய அமைப்பு, சூரிய பகவானுடைய அமைப்பு கொஞ்சம் வேலைச்சுமை அதிகமாக இருந்தாலுமே அதை நல்லபடியாக செஞ்சு முடிச்சிருவீங்க. ஆனா ஒரு பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல கொஞ்சம் தொந்தரவு கொடுக்கும். தோல் சம்பந்தப்பட்ட பாதிப்பு, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொஞ்சம் அதிகமாகும். மருத்துவ செலவுங்கிறது இந்த நேரம் இல்லாமலாம் இருக்காது. முடிஞ்ச வரைக்குமே இந்த நேரம் நீங்க கொஞ்சம் அலைச்சலை குறைக்க பாருங்க. உணவு விஷயத்துல கவனமா இருக்க பாருங்க. வேலையில பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனமா இருக்கணுங்க. அதாவது இடமாற்றம் கண்டிப்பா அந்த நேரம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு மீன ராசி அன்பர்களுக்கு உண்டு. கொஞ்சம் வந்து பாதிப்பெல்லாம் குறைக்கணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்க சொல்ல முன்ன சொன்ன மாதிரி தான் குலதெய்வ வழிபாட்டை விட்டுறக்கூடாது. முடிஞ்ச வரைக்குமே குலதெய்வ கோவில்ல வழிபாடு செஞ்ச பின்னாடி நீங்க அன்னதானம் செய்ய பாருங்க. ஒரு சில நபருக்காவது நீங்க அன்னதானத்தை ஏற்படுத்துறது கண்டிப்பா இந்த நேரம் மீனராசி அன்பர்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். அதே மாதிரி குடும்ப வாழ்க்கைன்னு வர்றப்ப சூரியன் இந்த நேரம் செவ்வாய் இணைந்திருக்கக்கூடிய தன்மை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் செலவு காத்திருக்குது. திருமணம் சம்பந்தப்பட்ட முயற்சி கொடுக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் தடங்கள் உண்டாகும். ஆனா அதுக்கு பின்னாடி நல்ல வரனா அமையும். நிறைய பேருக்கு வீடு மாற்றம், இடம் மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு, கணவன் மனைவிக்கிடையே ஒரு அந்யோன்ய சிறப்பா இருக்குதுங்க. அதுல எந்த பாதிப்புமே இல்லை. குடும்பத்துல என்னதான் பாதிப்பா இருந்தாலும் ஒரே ஆறுதல், சண்டை சச்சரவு இல்லாமலாம் இல்லை, ஆனா ஒற்றுமை சிறப்பா இருக்குது. ஒருத்தருக்கு ஒருத்தர் நீங்க எந்த சூழ்நிலையும் விட்டு கொடு அதாவது விட்டு கொடுத்து மத்தவங்க கிட்ட விட்டு கொடுத்து போக மாட்டீங்க. அந்த வகையில சிறப்பு தான். சுக்கிரனுடைய அமைப்பு சுப பலத்தோட இருக்கிறதால இந்த நேரம் உங்களுக்கு கண்டிப்பா நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரங்க. கோவில் குளத்துக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்பு, புண்ணிய நதிகள்ல நீங்க நீராடக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வேலைன்னு வர்றப்ப ஆதரவு சிறப்பு தாங்க. வேலையில உங்களுக்கு ஆறு ஒரு ஆறுதலான விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி எல்லாமே வேலையில உங்களுக்கு முன்னாடி விட்டு பின்னாடி பேசக்கூடிய கொஞ்சம் அதிகமா இருந்திருப்பாங்க. நீங்க என்னதான் உழைச்சு கொடுத்தாலும் நல்ல வருமானம் பார்த்திருக்க முடியாது. இனி உங்களுக்கு வேலையில நல்ல பலன் கிடைக்கும். பதவி உயர்வு, சம்பள உயர்வு கிடைக்கிறதுல உறுதி தான். நீங்க முயற்சி செஞ்சா போதும். நிறைய பேருக்கு பதவி உயர்வு கூட இடம் மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதுசா வேலை முயற்சி செஞ்சாலுமே சிறப்பு தான். ஆனா இருக்கிற வேலையிலே உங்களுக்கு நீங்க முயற்சி கொடுத்தீங்கன்னா இந்த விஷயம் எல்லாமே நடக்குங்க. அதாவது பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பதவி உயர்வு கூட ஒரு இடமாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரம் வர்றப்ப இந்த நேரம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போட்டி இருக்குன்னு தான். நீங்க நீங்க செய்யக்கூடிய தொழில் வேலையில வியாபாரத்துல கொஞ்சம் நீங்க முழு கவனம் கொடுத்தா போதுங்க, சிறப்பான பலன் தான், லாபம் கிடைக்கும். அதே மாதிரி வேலையிலுமே நீங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்க சாதிக்க போறீங்க. புதுசா முதலீடு செய்றீங்கனாலும் லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சக்திக்குள்ள நீங்க வச்சுக்கிட்டா போதுங்க, சக்திக்கு மீறி எதுவும் செய்ய வேண்டாம். அலைச்சல் ஒரு பக்கம் இருக்கிறதால இந்த நேரம் கொஞ்சம் நீங்க முடிஞ்ச வரைக்குமே எந்த வகையில எல்லாமே அலைச்சலை குறைக்க முடியுமோ, பயணத்தை குறைக்க முடியுமோ அதை கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க.
அதே மாதிரி கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அனுகூலமான நேரம் தான். நிறைய பேருக்கு பொறுத்த வரைக்குமே வருமானத்துக்கு நிறைய பேர் கொஞ்சம் படாத பாடுபட்டிருப்பீங்க. அவங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. மக்கள்கிட்ட செல்வாக்கு சிறப்பாக இருக்குது, தசாப்புத்தி சிறப்பாக இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே வெளிநாடு போகக்கூடிய யோகம், நிறைய நிகழ்ச்சிகளில் பங்கேற்கக்கூடிய வாய்ப்புங்கிறது ஏற்பட போகுது. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் உங்களுக்கு பாதிப்புங்கிறது இல்லை. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு தெய்வ அனுகூலம் தாங்க. அதாவது இந்த குலதெய்வ அனுகூலங்கிறது உங்களுக்கு இந்த நேரம் நிறைஞ்சு கிடக்குதுங்க. அதனால கட்சியில சிறப்பு தான், செல்வாக்கு சிறப்பு தான். முக்கியமான ஒருத்தருடைய அறிமுகம் கிடைக்கும், அவங்களால பல நன்மை நடக்கக்கூடிய நேரமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது. ரொம்ப முக்கியம் சாணக்கியத்தனம், ரொம்ப முக்கியம் பேச்சுவார்த்தை, ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றபடி கிரக அமைப்பு உங்களுக்கு சிறப்பு தான். மாணவர்களுக்குமே அற்புதம் தாங்க இந்த நேரம். பாடத்துல நீங்க கவனம் கொடுத்தா போதும். படிக்கிற படிப்புல கவனத்தை வச்சுட்டா எல்லாமே சாதகம் தான். மற்ற விஷயங்களை கவனம் செலுத்துறதை விட இந்த நேரம் படிப்புல கவனம் செலுத்த பாருங்க. ஏன்னா நினைவாற்றல் சிறப்பா இருக்குது, கிரகிக்கக்கூடிய தன்மை சிறப்பா இருக்குது. கல்வியில உங்களுக்கு நல்ல நேரம் தான், அதுல எந்த பாதிப்பும் இல்லை. நீங்க மனசு வச்சா மட்டும் போதும். விவசாயத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான கிரகம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் வேலை சும்மா அதிகமாக தான் இருக்கும். இந்த வெயில்ல வேலை செய்யறத அந்த இரவு நேரத்துல வேலை செய்யறதை கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. ஏன்னா வெயில்ல வேலை செய்யறதால கொஞ்சம் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு ஒரு களைப்பான உணர்வு ஏற்படுறது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் தோல் சம்மந்தப்பட்ட பாதிப்பு கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இளவெயில் நேரத்துல நீங்க வேலை செஞ்சுக்கிறது நல்லதுதான். இரவு நேரத்துல கொஞ்சம் தவிர்த்துக்குங்க. ஏன்னா விஷச்சந்துக்கள் பாதிப்பு கொஞ்சம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மற்றபடி உங்களுக்கு இந்த நேரம் கடன் அடைக்கக்கூடிய நேரம் தான். வருமானம் பெருசா இல்லைனாலுமே ஓரளவுக்கு பரவாயில்ல. கால்நடை பராமரிப்புல கொஞ்சம் பணம் விரயமாகும். அதனால அந்த விஷயத்துல கவனமா இருக்கணும். புதுசா கடனை ஏற்கிறத தவிர்த்துட்டாலும் இந்த நேரம் சிறப்பு தான். பெண்களா இருக்கக்கூடிய மீனராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு மாதவிடாய் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, தலைவலி மாதிரியான பிரச்சனை, இந்த சரும உபாதை எல்லாமே கொடுக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. பெண்கள் முடிஞ்ச வரைக்குமே சின்னதா பிரச்சனையா இருக்கிறப்ப நீங்க மருத்துவரை பாத்துக்கிறது நல்லதுதான், பெருசா தொந்தரவு இல்லை. அதே மாதிரி கொஞ்சம் அலைச்சலை கொடுக்குங்க. சொந்த பந்த வகையில பெண்களா இருக்கக்கூடியவங்க இந்த உறவுக்கார வகையில கொஞ்சம் அனுசரணை நடந்துக்கணும். ஏன்னா அந்த நேரம் நீங்க என்ன சொன்னாலும் புரிஞ்சுக்க மாட்டாங்க, கொஞ்சம் கோபத்தை ஏற்படுத்துற மாதிரி தான் பேசுவாங்க. ஆனா நீங்க கொஞ்சம் இந்த நேரம் விட்டு பிடிக்க பாருங்க. உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க, அலைச்சலை குறைச்சிக்கோங்க. மற்றபடி உங்களுக்குமே பெண்களா இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பான பலனை தரக்கூடிய நேரம் தான். தொடர்ந்து பாத்தீங்கன்னா நட்சத்திர ரீதியா மீன ராசி என்பவர்கள் இந்த காலத்துல எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரம் குடும்பத்துல ஒற்றுமை சிறப்பா இருக்குதுங்க. அதுல எந்த பாதிப்பும் இல்லை. கல்வியா இருக்கட்டும், கலைத்துறையா இருக்கட்டும், அரசியல் துறையா இருக்கட்டும், முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. நீங்க இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே நிறைய பேருக்கு கோவிலுக்கு போக முடியல, வேண்டுதலை நிறைவேற்ற முடியலன்னு தவிச்சவங்களுக்கு அந்த வேண்டுதல் நிறைவேறக்கூடிய நேரம் தான். திருமண வயசுக்காரங்களுக்குமே வரன் அமையக்கூடிய வாய்ப்பா இருக்குது. பெரியவங்களுடைய ஆதரவு கிடைக்கும். உங்க நிலையில இந்த நேரம் யாரெல்லாம் அலட்சியப்படுத்தினாங்களோ அவங்க முன்னாடி நீங்க தலை நிமிர்ந்து வாழக்கூடிய காலகட்டம் தான். பயப்பட வேண்டாம். இந்த நேரம் எதையும் போட்டு குழப்பிக்க வேண்டாம். தொழில் வியாபாரம் எல்லாமே நீங்க முயற்சி கொடுத்தீங்கன்னா லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. நட்பு வழியில இந்த நேரம் உங்களுக்கு ஒரு சாதகமான விஷயம் நடக்குங்க. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு வாழ்க்கையில எவ்வளவோ பட்டுட்டீங்க. இனி வாழ்க்கை நீங்க வாழக்கூடிய வாழ்க்கை சிறப்பாக தான் இருக்குது. ஆனா கொஞ்சம் திடீர்னு செலவு இருக்கும், அலைச்சலை கொடுக்கும். ஆனா மற்றபடி சிறப்பு தான். உதவிங்கிறது ஏதாவது ஒரு ரூபத்துல உங்களுக்கு கிடைக்குங்க. ஆனா உதவி செய்யறாங்கிறதுக்காக தப்பான நபர்களை நம்பி எந்த விஷயத்தையும் ஆரம்பிச்சிடாதீங்க. உங்க மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யறது நல்லது.
வேலையில சிறப்பா இருக்குது, தொழில எந்த தடையும் இல்லை, நஷ்டங்கிறது இல்லை. இந்த நேரம் சிறப்பு தான். குருவோட அமைப்பு சிறப்பா இருக்குது. நீங்க உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கவனம் கொடுக்க பாருங்க. மற்றபடி உங்களுக்கு சிறப்பு தாங்க. உடல்நிலை, வாகன பயணத்துல கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். மருந்து மாத்திரை எடுத்துக்கிறவங்களா இருந்தா சரியான நேரத்துல மருந்து மாத்திரை எடுத்துக்கோங்க. மற்றபடி இந்த நேரத்துல உங்களுக்கு எந்த பாதிப்புமே இல்லை. ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, தொழில் வியாபாரம் எல்லாமே சிறப்பாக தான் இருக்குது. சொந்த பந்த வகையில சிறப்பாக தான் இருக்குது. மனசுல நிம்மதி உண்டாகும். இடம் வீடு வாங்கக்கூடிய முயற்சி சிறப்பா இருக்குது. குடும்ப வாழ்க்கையிலுமே பல சங்கடம் நீங்க கூட நேர்ந்தாங்க. நீங்க செய்யக்கூடிய முயற்சிக்கு எல்லாமே இந்த நேரம் அற்புதமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பா இருக்குது. வேலை பார்க்குற இடத்துல சிறப்பாக தான் இருக்குது. அதே மாதிரி இடம் மாற்றம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. இழுபறியா இருந்த விஷயம் உங்களுக்கு நல்லபடியா முடியும். ஒரு முன்னேற்ற பாதங்கிறது இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பு தான். நம்பிக்கையோட செய்யுங்க. இந்த நேரம் உங்களுக்கு அற்புதமா இருக்கு. நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா தான் இந்த சேனலை போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமா வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே.